ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி சப்தமி திதி மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரை உள்ளது. அதற்கு பின்னர் அஷ்டமி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை உள்ளது. மரண யோகம். இன்று தேய்பிறை அஷ்டமி திதி. சிவாலயங்களில் கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சுப ஓரைகள் சந்திர ஓரை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. சுக்கிர ஓரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. புதன் ஓரை காலை பதினோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. குரு ஓரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்போது காணலாம். மேஷ ராசி. எள் என்றால் எண்ணெயாக செயல்படும் ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். இந்நாள் அனைத்து காரியங்களும் செவ்வன முடியும். பழைய விஷயங்களை பரிசீலனை செய்ய வேண்டாம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிலும் வெற்றி காணலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அவ்வப்போது கோபம் தலை தூக்கும். விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு மனசோர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. நட்சத்திர பலன். அஸ்வனி. எடுத்த காரியம் நல்ல விதமாக முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டால் வெற்றியை அளிக்கும். சுமாரான தனவரவு உண்டு. பரணி. பொறுமை காக்க வேண்டிய நாளாக இந்நாள் அமையும். பணி செய்யும் இடத்தில் சற்று பொறுமை தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. கிருத்திகை. இதனால் வரை இருந்த தடைகள் விலகும் நாளாக இந்நாள் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். மகிழ்ச்சி பொங்கும்.
பணவரவு சுமாராக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். ரிஷபராசி. இன்று பொறுப்புணர்வு அதிகரிக்கும் நாளாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. மேல் அதிகாரிகளுடன் உரையாடும் போது கவனத்துடன் உரையாட வேண்டும். குடும்பத்தில் உங்கள் முடிவுகள் வரவேற்கப்படும். பணவரவு சீராக இருக்கும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். செலவுகளை தவிர்ப்பது நலம் பயக்கும். சிலருக்கு கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதிகளில் வலி வந்து போகலாம். நட்சத்திர பலன். கிருத்திகை. எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். பொறுமை தேவை. தெரியாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். மற்றவர்களுக்கு எந்த அறிவுரையும் கூற வேண்டாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரோகிணி. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். எல்லா வகையிலும் ஆதாயம் தரும் நாளாக அமையும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. மிருகசீரிடம். எதையும் திட்டமிட்டு செய்தால் நிச்சயம் வெற்றி காணலாம். இன்று உங்களுக்கு நல்ல தனவரவு உண்டு. எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி காயத்ரி கூறிக்கொண்டிருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுன ராசி. பேச்சில் வல்லவர்கள் நீங்கள். புத்திசாலித்தனம் பளிச்சிடும். எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள் நீங்கள். வேலை தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். சிலருக்கு எதிர்பாராத புதிய நட்புகள் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயமும் இருக்கும். சிறு பயணங்கள் சிலருக்கு ஏற்படும். அதனால் லாபம் உண்டாகும். உடல் நலனில் சற்று கவனம் தேவை. சிலர் தூக்கமின்மையால் அவதியுறுவர். கவனம் தேவை. நட்சத்திர பலன். மிருகசீரிடம். பிறரிடம் பேசும்போது யோசித்து பேச வேண்டும். யாரையும் புண்படுத்தாமல் பேசினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. திருவாதிரை. எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். முயற்சி திருவினை ஆக்கும் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூச. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். நல்ல செய்தி ஒன்று இன்று வர இருக்கிறது. இன்று நல்ல தனவரவு உண்டு. புதன்கிழமை அன்று விநாயக பெருமானுக்கும் பெருமாளுக்கும் அபிஷேக ஆராதனை செய்தால் எல்லா வளமும் கிட்டும்.
கடகராசி. மனதை தேவையில்லாமல் குழப்பிக் கொள்வீர்கள். குடும்ப விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தாரோடு பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால் கவனம் தேவை. பொருளாதார நிலை சீராக இருக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அவசியம் தேவை. சிலருக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். செரிமான கோளாறு வந்து போகலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். புனர்பூசம். உற்சாகம் அதிகரிக்கும் நாள் இது. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். சுமாரான தனவரவு இன்று உண்டு. பூசம். மனதில் தோன்றியவற்றை பட்டென்று பேச வேண்டாம். பொறுமை அவசியம் தேவை. இன்று நல்ல தனவரவு உண்டு. ஆயில்யம். எல்லோரிடமும் எல்லா விஷயத்தையும் கூற வேண்டாம். சில ரகசியத்தை மனதில் வைத்திருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். எச்சரிக்கை அவசியம் தேவை. இன்று கால பைரவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள் நீங்கள். எத்தகைய சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். பணியில் பாராட்டுக்கள் குவியும். சமூக அந்தஸ்து உயரும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சிலருக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். மகம். எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு அதிகார பதவி வர இருக்கிறது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூரம். தொட்ட காரியம் முடியும். தொடர் முயற்சியினால் வெற்றி காண்பீர்கள். அயராது உழைப்பீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்திரம். சூரியன் ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். அவ்வப்போது கோபம் வெளிப்படும். அதனை காட்ட வேண்டாம். செய்தொழில் மேன்மை உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. சிவாலயத்தில் உள்ள கால பைரவர் ஆலயத்திற்கு சென்று பூஜை புனஸ்காரங்களை இன்று செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. வார்த்தைகளை கவர்ச்சியாக உபயோகிப்பவர் நீங்கள். யாரையும் வசப்படுத்தி விடுவீர்கள். இன்று பணியில் ஒழுங்காக கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு வேலை செய்யும் இடத்தில் வேலை மாறுதல் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
பொருளாதாரத்தில் சமநிலை இருக்கும். குடும்ப பொறுப்புகள் கூடும். சிலர் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வர். குடல் சம்பந்தமான தொந்தரவு சிலருக்கு ஏற்படலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். படபடவென்று பேசுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. அஸ்தம். உங்களுடைய திறமை நிச்சயம் வெளிப்படும். அதற்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. சித்திரை. செவ்வாய் ஆதிக்கத்தால் பட்டென்று பேசிவிடுவீர்கள். வார்த்தையில் கவனம் தேவை. செய்தொழில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. புதன்கிழமை அன்று நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழத்தை கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். துலாம் ராசி. நியாயத்தை மட்டும் பேசுபவர்கள் நீங்கள். உங்கள் மனதில் சரி என்று பட்டால் சட்டென்று கூறிவிடுவீர்கள். இதனால் சிலர் சங்கடப்படுவார்கள். வார்த்தையில் நிதானம் தேவை, கவனம் தேவை. கூட்டு தொழில் புரிவோர் லாபத்தை அடைவர். கூட்டாளிகளுடன் சமரசம் செய்து கொள்ளுங்கள். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சட்ட விஷயங்களில் சற்று கவனத்தை செலுத்தவும். கலைத்துறையில் உள்ளோர் முன்னேற்றம் காண்பர். உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். நட்சத்திர பலன். சித்திரை. செவ்வாய் ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். இதனால் வரை குழப்பிக் கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு இன்று தெளிவு கிடைக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சுவாதி. எதையும் யோசித்து பேசுவதில் வல்லவர்கள் நீங்கள். அதே சமயம் மனதில் சரியென்று பட்டால் கூறிவிடுவீர்கள். இன்று புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விசாகம். மகான்கள் வழிபாடு உங்களுக்கு மேன்மை அளிக்கும், பொறுமையை கூட்டும். இன்று நல்ல தனவரவு உண்டு. வெள்ளிக்கிழமையில் சிவாலயத்தில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வளமும் கிட்டும். விருச்சிக ராசி. சட்டென்று பேசிவிடுவீர்கள். அவ்வாறு பேச வேண்டாம். மற்றவர்கள் மனம் புண்படும். பொறுமை அவசியம் தேவை. செய்தொழிலில் லாபம் உண்டாகும். பொருளாதார நிலை மெதுவாக உயரும். கணவன் மனைவி இடையே புரிதல் அவசியம் தேவை.
வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும் நாளாக இந்நாள் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அனுஷம். காஞ்சி மகா பெரியவரை வணங்கினால் எல்லா காரியமும் கைகூடும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஒரு காரியம் இனி நிறைவேறும். இன்று நல்ல தனவரவு கிடைக்கும். கேட்டை. மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்று முருகபெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது உத்தம பலனை அளிக்கும். தனுசு ராசி. எதிர்பார்த்த காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். செய்தொழில் லாபம் உண்டாகும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். பயணத்தால் சிலருக்கு ஆதாயம் கிட்டும். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தவும். வாராத கடன் சிலருக்கு வசூலாகும். உடல் நலனில் கவனம் தேவை. கால் பகுதியில் சிலருக்கு வலி வந்து போகலாம். நட்சத்திர பலன். மூலம். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். சிலர் தாங்கள் வகிக்கும் பதவியை மாற்ற நினைப்பார்கள். அந்த மாற்றங்கள் கைகூடும். பூராடம். தொடர் முயற்சியினால் அனைத்து காரியங்களும் வெற்றியாக முடியும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்திராடம். சூரியன் ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். கோபத்தை தவிர்த்து விடுங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. வியாழக்கிழமை அன்று குரு காயத்ரி கூறிக்கொண்டு இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. கடுமையான உழைப்பிற்கு பெயர் போனவர்கள் நீங்கள். உழைப்பிற்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை நிச்சயம் மேம்படும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். நீண்ட கால திட்டங்கள் கைகூடும். கடன்கள் படிப்படியாக அடையும். சிலருக்கு மூட்டு எலும்பு வலி வந்து போகும். நட்சத்திர பலன். உத்திராடம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. திருவோணம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். மற்றவர்களை அனுசரித்து செல்வீர்கள். அதனால் எல்லா காரியமும் கைகூடும். இன்று நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். எதையும் யோசித்து பேச வேண்டும்.
மற்றவர்களை அனுசரித்து சென்றால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று நீங்கள் காகத்திற்கு எள் அன்னம் வைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். எதையும் புதிதாக யோசனை புரிவீர்கள். உங்களுக்கு நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். சில சமயத்தில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நலம் பயக்கும். எதையும் யோசித்து செயல்பட வேண்டும். உடல் நலனில் கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வந்து போகலாம். நட்சத்திர பலன் அவிட்டம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அதே சமயம் பழைய விஷயங்களை நினைத்து குழப்பிக் கொள்வீர்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. சதயம். நீங்கள் எதையும் யோசித்து பேச வேண்டும், யோசித்து செயல்படுத்த வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். பூரட்டாதி. மாலை ஐந்து மணிக்கு மேல் நீங்கள் எத்தகைய காரியம் செய்வதாக இருந்தாலும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். நிதானம் தேவை. கோபப்படாமல் இருப்பது சால சிறந்தது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு நீல புஷ்பத்தை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள் நீங்கள். வேலை செய்யும் இடத்தில் சிலருக்கு சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். மற்றவர்களை அனுசரித்தினால் எல்லா விஷயத்திலும் ஏற்றத்தை காணலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். வார்த்தையில் நிதானம் தேவை. கலைத்துறையில் உள்ளோர் முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு தூக்கம் இன்மையால் அவதியுற நேரும். தியானத்தில் ஈடுபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். நட்சத்திர பலன் பூரட்டாதி. நீண்ட நாட்களாக குழப்பிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று நன்மையாக முடியும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்தரட்டாதி. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. செய்தொழிலில் சுமாரான தனவரவு இன்று உண்டு. ரேவதி. பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டு. வியாழக்கிழமை அன்று சித்தர்கள் வழிபாட்டில் மனதை செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம்.
பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி மாலையில் தேய்பிறை அஷ்டமி ஆகையால் கால பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் நன்மைகள் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.